Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான் நடந்துகிட்ருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்லேருந்து தப்பிச்ச ரம்யா உடனே ரியாவுக்கு கால் பண்ணி அந்த தீபாவுடைய மாஸ்க் அதுக்கப்புறம் சாரீ எல்லாத்தையுமே கொண்டுட்டு நான் ஒரு இடத்துல நின்றுட்டுருக்கேன், தெருமுக்கில் நின்றுட்டுருக்கேன், நீ சீக்கிரமே வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்டு ரியாவுமே அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்குள்ளாரே இங்கே ஒரு பெரிய விஷயம் நடக்குது. என்னென்னா, கார்த்திக் வந்துட்டு போலீஸ்க்கு கால் பண்ணிவிட்டு ரியா ஜெயிலேருந்து வந்துட்டா, ஸோ இப்போதைக்கு ரம்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி வெளியே இருந்து ஹெல்ப் பண்ணுற ஒரே ஆள் ரியா தான், அதனால் நீங்கள் அவள் இருக்கிற வீட்டை ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணிடுங்க, அவளால் எங்கேயுமே வெளியே போக முடியாத அளவுக்கு பண்ணிடுங்க, அவள் அங்கேருந்து வெளியே வந்தால் தானே அவள் வந்துட்டு ரம்யாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், அவள் மட்டும் இல்லைன்னா ரம்யாவால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொன்னதுனால ரியா இருக்கிற அந்த ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. இதை பார்த்தோன்னே ரியாவுக்கு பயங்கர ஷாக் ஆகிடுது. ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே ரம்யாவுக்கு கால் பண்ணி என்னோட வீட்டில் நான் இருக்கிற இடத்த போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்கள் போலீஸ் வந்து ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க, அதனால் நிஜமாவே என்னால் உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க ரியா. இதை கேட்டோடனே ரம்யாவுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் கார்த்திக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ரியா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ரூம்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் தெருவில் நடந்து போயிட்டுருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி இந்த தீபாவும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கவே கூடாது, கார்த்தி தாலின்னு ஒன்று கட்டினா அது என் கழுத்தில் தான் கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா வந்துட்டு கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி இந்த உண்மையை நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே இதை வந்து நம்ம மீனாட்சி கேட்டுறாங்க. மீனாட்சிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னத்தை என்ன இப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் எல்லாருக்கிட்டே இருந்து மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் கார்த்திக்கு தீபாவுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேசாத மீனாட்சி, தயவு செஞ்சு இதை யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, இந்த விஷயம் மட்டும் தீபாவுக்கும் கார்த்திக்கும் தெரிஞ்சதுன்னா இந்த கல்யாணம் நடக்காமல் போயிடும், இதுவே என்னை கொன்னுடும் மீனாட்சி, நான் செத்து போகிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, என் பையனுக்கும் என் மருமகளுக்கும் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நிம்மதியாக நான் செத்து போகணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு என்னை யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க, நீங்கள் மட்டும் க இப்படி கல்யாணம் நின்றுச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி மீனாட்சி கிட்ட சொல்லிடுறாங்க. இவங்களுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி என்ன நடந்தாலும் சரி அத்தை இந்த கல்யாணம் நடக்கணும், அது உங்கள் ஆசைப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி மீனாட்சியும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ கார்த்திகன் தீபாவுக்கும் கல்யாணம் நடந்தால் அபிராமியோட உயிர் போயிருன்ற விஷயம் கார்த்தியை தவிர எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சா கல்யாணம், ஆனால் தீபாவுக்கு மனசுக்குள்ளார நிறைய குழப்பங்களான விஷயங்கள்லாம் ஓடிட்டுருக்கு. இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, ஆனால் இப்போ வரைக்குமே கார்த்திக் சார் நம்மளை லவ் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லையே, ஒரு வேளை அவருக்கு நம்மளை பிடிக்கலையே என்னவோ அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்தீங்கன்னா பல விதமாக யோசிச்சுக்கிட்டு ரொம்பவே அப்செட்டாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது இருக்கு அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க.